துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கொர் துணையாகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
வணக்கம் என் அன்பு உலக உறவுகளே, உங்கள் நண்பன் செந்தில் சிவகுமார் பேசுகிறேன். நம்முடைய நெல் வயலுக்கு வந்திருக்கோம். வயல் வந்து இதைத்தான் பொதி கட்டம் அப்படிம்பாங்க. நெல் மணிகள் அந்த தாளுக்குள்ளே மறைஞ்சு இருக்கக்கூடிய பருவம். ஒன்று ரெண்டு கதிர் வந்திருக்கு. இந்த நெல் மணிகள், இந்த பூ அப்படியே பால் அடைக்கும். இந்த கட்டத்தில் தான் தண்ணி நிற்கணும். பெரும்பாலும் கதிர் வந்துட்டுது. கதிர் விளைந்த பிறகு அறுவடையாகி அந்த நெல் மூட்டைகளை வீட்டுக்கு ஏற்றிட்டு போகக்கூடிய அந்த கால ஒரு மாட்டு வண்டியை தான் இப்போ பார்க்குறோம். நான் சிறு பையனாக இருக்கும்போது இந்த நுகத்தடி எங்கள் ஊரில் நோக்கா அப்படிம்போம். இன்றைக்கி சின்ன குழந்தைகள் பார்க்கில் விளாடுறதுக்கு சீசா மாதிரி இருக்கும். இதில் நான் உட்காந்துக்கிடுவேன், இந்த பக்கம் என் தம்பி உட்காந்துக்கிடுவான். இந்த நுகத்தடியில் உட்காந்துக்கிட்டு ஆடுவோம். எங்கள் தாத்தா, டேய் அந்த நுகக்கால் ரொம்ப பெருமுடா, தூர வாங்கடா அப்படிம்பாருங்க. பாருங்கள், இப்போது கொஞ்சம் நவீனப்படுத்தியிருக்காங்க. முழுக்க முழுக்க மரத்தால் ஆக்கப்பட்டது. ஆனால் கொஞ்சம் இரும்பு வீல் எல்லாமே கொஞ்சம் மாற்றிருக்காங்க. இதுதான் மரம். வயலை வந்து ஏர் உழவால் உழுது சமப்படுத்துவதற்கு உதவக்கூடிய கருவி. இப்போ இந்த மாட்டு வண்டி என்பதே பார்ப்பதற்கு அரிதான ஒன்றாகிவிட்டது. இதில் மாட்டை எப்படி கட்டி இழுக்க வைப்பாங்க அப்படின்லாம் நம்ம பையங்க கேட்காங்க. வித்தியாசமாக இருக்குது. இதுதான் அந்த மாட்டை இதில் கட்டி அப்படியே இதை என்ன பண்ணிடுவாங்கன்னா இப்படி போட்டு இதில் போட்டு விட்ருவாங்க. இப்போ மாடு இந்த இதில் கழுத்து இப்படி இருக்கும், கழுத்து இந்த இப்படி இருக்கும், அப்படியே முன்னால் இழுத்துட்டு போகும். அந்த திமிலோட காங்கேயமோ ஒட்டஞ்சத்திரமோ அந்த காலை போகையில் பார்க்கக்கூடிய அந்த அழகு இருக்குது பற்றியெல்லாம் சொல்லி மாளாது, அருமையாக இருக்கும். என்ன நண்பர்களே, மீண்டும் அடுத்த தகவலில் உங்களை சந்திக்கட்டுமா? நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.